அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகத் வரதல் கபரு அன் சய்யிதில் பஷர் அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லியலியனி மின்கும் உலுல் அஹ்லாமி வன்னுஹா சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். ரவாஹு முஸ்லிமுன். ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம் வ சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். நேற்றைய பாடத்தினுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் இடம்பெறுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், ஜமாத் தொழுகையிலே என்னை அடுத்து அறிவுடையவர்கள் ஞானம் உடையவர்கள் முதல் சஃபிலே நிற்கட்டும், அதற்கு பின்பு அடுத்தடுத்த அந்தஸ்து உடையவர்கள் நிற்கட்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத் தொழுகையின் போது நண்பர்களை பார்த்து சொல்வார்கள். இங்கே அவர்கள் எதற்கு முதலிடம் தருகிறார்கள் என்றால், யார் தங்களுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்துகிறார்களோ, தங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் எனக்கு அடுத்து இருக்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக நம்மிலே ஒவ்வொருவரும் தம்முடைய அறிவை அதிகப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும், பட்டை தீட்டிக் கொண்டிருக்க வேண்டும், அவருடைய அறிவொளி பிரகாசித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறார்கள். நேற்று நாம் சொன்னோம், அறிவு இருக்கிறதே அது ஒரு மாபெரும் அருட்கொடை என்று நாம் சொன்னோமே, அந்த அருட்கொடையை நாம் வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஒரு மாபெரும் ஒரு நியமத்தாக இந்த மனித சமுதாயத்திற்கு தந்திருக்கிறான். கடந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள் தங்களுடைய அறிவை முழுமையான முறையிலே பயன்படுத்தி முன்னேறி இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களில் நிறைய அறிவாளிகள், ஞானிகள், தத்துவவாதிகள் இருந்திருக்கிறார்கள். மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய அந்த லைப்ரரி அரபி நூலகத்தை, தமிழ் நூலகத்தை நாம் பார்வையிட்டோம் என்றால் ஆயிரக்கணக்கான கிதாபுகள், புஸ்தகங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் எழுதியவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள் தான். இத்தனை கிதாபுகள் எழுதக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட அறிவாளிகளாக இருந்திருப்பார்கள், தத்துவவாதிகளாக இருந்திருப்பார்கள், சற்று யோசித்து பார்க்கிறோம். முன்னோடிகளாக திகழ்ந்திருக்கிறார். புகாரி பார்க்கின்றோம், முஸ்லிம் ஷரீப் பார்க்கின்றோம், இப்னு மாஜா, நசை, இந்த கிதாபுகள்லாம் கோர்வை செய்தவர்கள் யார்? இந்த 4 இமாமுகள் இருக்கிறார்களே, அந்த 4 இமாமார்கள் ஆயிரக்கணக்கான ஹதீசுகள் வந்து சட்டங்களை நமக்கு வகுத்து கொடுத்தார்களே, அவர்கள் தங்களுடைய இரையச்சத்தினால் மட்டுமல்ல, தங்களுடைய அறிவு திறனால் தான்.
மருசாக்களில் ஓதி தரப்படுகின்ற பல்வேறுபட்ட தரிசி கிதாபுகள் இருக்கிறத, அந்த தரிசி கிதாபுகளை பார்க்கிற போது நம்முடைய அந்த முன்னோர்கள் இமாமார்களுடைய அந்த அறிவு ஆற்றலை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள முடிகிறது. இதே போன்றுதான் எத்தனையோ கண்டுபிடிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார். சிறந்த வைத்தியர்கள் இருந்திருக்கிறார்கள், கணித மேதைகள் இருந்திருக்கிறார்கள், அல்ஜிப்ரா போன்ற கணிதங்களை கண்டுபிடித்த கணித மேதைகள் எல்லாம் இருந்திருக்கிறார். மிகப்பெரிய உற்பத்தியாளர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார். நாம் ஏடுகளை புரட்டி பார்த்தோம் என்றால் முன்னோர்களில் இஸ்லாமியர்களில் உண்டான இந்த அறிவாளிகளை நாம் வாசிக்க முடியும். நாம் நம்முடைய அறிவை எப்படி வளர்த்து கொள்வது? நல்ல பல விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருப்பது, அதிகமாக படிப்பது, நிறைய புஸ்தகங்களை படிப்பது, நிறைய கிதாபுகளை பார்ப்பது, நல்ல முறையில மனப்பாடம் செய்வது. நம்முடைய பிள்ளைகளுக்கு மனப்பாட பயிற்சியை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஸ்கூல் பாடங்கள் மட்டுமல்ல, குர்ஆன்ல உள்ள அந்த சூறாக்கள், குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள், ஹதீஸுகள், இவற்றை மனப்பாடம் செய்யும்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருந்தோம் என்றால் அவர்கள் சிறந்த அறிவாளிகளாக மாறிவிடுவார்கள். சாதாரணமாக ஹாபிஸுகளை பார்க்கிறோம், 30 ஜுசுக்களை மனப்பாடம் பண்ணியிருக்கிறார்கள் என்றால் அந்த மூளை அந்த 30 ஜுசுக்களையும் பாதுகாக்கிறது என்றால் அந்த மூளை எப்படிப்பட்ட ஒரு மூளையா இருக்கும் சொல்லி யோசித்து பாருங்கள். நூற்றுக்கணக்கான கம்ப்யூட்டர்களை விட ஒரு சிறந்த ஒரு கம்ப்யூட்டர் தான் நம்முடைய அந்த அக்கல் என்று சொல்லப்படுகின்ற அக்கல். ஆனால் நாம் அது விஷயமாக அசட்டையாக இருந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் சாதாரண தொழில் செய்தவர்கள், பிளாட்ஃபார்ம் தொழிலில் ஈடுபட்டவர்கள், சின்ன சின்ன பெட்டி கடைகள் வைத்தவர்கள், பின்னால் அவர்கள் பெரிய ஜவுளி கடல்களையே வைத்திருக்கிறார்கள் என்றால், பிரம்மாண்டமான பேலசுகள் மூலமாக அவர்கள் மால்களெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்றால், அவருடைய ஆரம்ப கால வரலாற்றை பார்த்தோம் என்றால் அதிசயித்து போகும். அவர்கள் தன்னுடைய அறிவை பயன்படுத்தினார், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய ஆற்றலை பயன்படுத்தினார். அப்படியே வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போகிறார்கள். நாம் பார்க்கிறோம், அருமை இஸ்லாமியர்களையும் இருக்கிறார்கள், மற்றவர்களையும் இருக்கிறார். எனவேதான் அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் நமக்கு எடுத்து சொல்வதென்ன, நாம் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கு என்று சொல்லக்கூடிய அறிவை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்துங்கள். உங்களுடைய தொழிலை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளையும் சிறந்த படிப்பாளிகளாக பட்டதாரிகளாக நீங்கள் உருவாக்குங்கள். படியுங்கள், படியுங்கள், வாசியுங்கள், சுவாசியுங்கள் என்ற நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தியவாறு இருக்கிறது. இறை தூதர்கள் கூட நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக திகழ்கிறார். இறை தூதர்களை விட சிறந்த ஞானிகள் அறிவாளிகள் இருக்க முடியாது. இதோ பாருங்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போருக்காக புறப்படுகிறார்கள் தங்களுடைய இருப்பிடத்திலிருந்து. அவர்கள் அப்படியே புறப்பட்டு போகிற போது நடுவிலே பத்ர் போர்க்களம் புனித மதீனாவிலிருந்து குறிப்பிட்ட தூரத்திலே இருக்கிறது. சென்று கொண்டிருக்கிற போது இடையில ஒரு வயது முதிர்ந்தவரை, ஒரு ஷேக்கை பார்க்கிறார்கள். அவரிடத்துல கொஞ்சம் பேச்சு கொடுக்கிறார்கள். கேட்கிறார்கள், முகமது குறைஷிகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முகமதுடைய தோழர்கள், மக்காவில் உள்ள குறைஷிகள், இது பற்றி உங்களுக்கு என்ன தகவல்கள் கிடைத்திருக்கிறது என்று தங்களை முகமது அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை, தங்களை அவர்கள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அந்த ஷேகு சொன்னார், ஒரு மிக சிறந்த அறிவாளி, நீங்கள் யார் முதலில் அதை சொல்லுங்கள், அதற்கு பின்பு நான் அவர்களை பற்றி சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதெல்லாம் முடியாது. பெருமானார் சொன்னார், நாங்கள் யார் என்றெல்லாம் சொல்ல முடியாது, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். எப்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை காட்டி கொடுப்பார்கள்? போர்க்களத்திற்கு செல்கிறது ரகசியமான ஒரு விஷயமாயிற்றே, எனவே இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், பின்னால் பார்த்துக் கொள்வோம். அந்த ஷேக் சொன்னார், அவருடைய அறிவை பாருங்கள், எனக்கு தகவல் கிடைத்தது, குறைஷிகள் மக்காவிலிருந்து இன்ன நேரத்திலே புறப்பட்டார்கள் என்று எனக்கு தகவல் கிடைத்தது. அந்த நேரத்தில் அவர்கள் புறப்பட்டிருந்தார்கள் என்றால் மக்காவிலிருந்து இவ்வளவு தூரத்திலே வந்து சேர்ந்திருக்க வேண்டும். அதே போல் நான் கேள்விப்பட்டேன், முகமதும் முகமதுனுடைய தோழர்களும், முகமது தான் கேள்வி கேட்கிறார் என்பது அவருக்கு தெரியாது, முகமதும் முகமதுனுடைய தோழர்களும் இந்த நேரத்திலே அவர்கள் புறப்பட்டார்கள் நான் செய்தி அறிந்தேன். அவர்கள் புறப்பட்ட நேரத்தோடு நான் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த நேரத்திலே அவர்கள் இந்த இடத்துல இருக்க வேண்டும், இந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று அந்த ஷேகு, அவ்வளவு பெரிய அறிவாளி, கிராமங்களில் வாழக்கூடிய அந்த ஷேக்குகளும் கூட அவ்வளவு பெரிய அறிவாளிகளாக சிந்தனையாளர்களாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அவர் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்பு அவர் கேட்டார், மன்னன்தும் என்று கேட்டு, நீங்க யாரு முதல்ல சொல்லுங்கன்னு அந்த ஷேக் மறுபடியும் கேட்கிறார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். நபி அவர்கள் தங்களை காட்டி கொடுப்பாங்களா? நான் பதில் சொல்லணும், ஏன்னா ஏற்கனவே நீங்க முதல்ல சொல்லுங்க அப்புறம் நான் பேசுறேன்னு சொன்னாங்க. நஹு மா இந்தாங்க, நீர்வளம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல உள்ளவர்கள் நாங்கள். நீர்வளம் பதில் சொல்லிவிட்டார். நீர்வளம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல உள்ளவர்கள் என்று சொல்லி நொடி கூட நிற்கவில்லை, நிமிடம் கூட நிற்கவில்லை, நடைய கட்டிவிட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஷேக்கு திகைத்து போய்விட்டார். யார் இவர்கள்? நீர்வளம் நிறைந்த ஊர் என்றால் மதீனாவும் நீர்வளம் நிறைந்த ஊர் தான், ஈராக்கிலையும் நீர்வளம் நிறைந்த ஊர் இருக்கிறது, இன்னும் சில பிரதேசங்கள் அங்கேயும் மின்மா நகுனுமின் மாங்கிறாங்க. இப்ப எந்த ஊர்ல இருந்து இவங்க வந்திருப்பாங்க? அவர் யோசிச்சுட்டே இருந்தாங்க, இவங்க போயிட்டாங்க. காரணம், அந்த நேரத்தில் அந்த இராணுவ ரகசியங்கள் வெளிப்பற்றக்கூடாது, அந்த போர் ரகசியங்கள் வெளிப்பற்றக்கூடாது. அந்த ஷேக் மூலமாக அந்த செய்தி குறைஷிகளை சென்று அடைஞ்சிடலாம், இடையிலேயே தாக்குதலை தொடுத்துடலாம், அந்த குறிப்பிட்ட அந்த பத்ர் போர்க்களம் சென்று அடைவதற்கு முன்னாலேயே. இப்படியெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய அறிவை, ஞானத்தை, அதன் தீட்சண்யத்தை, அதனுடைய அந்த தூர பார்வையை, தூர திருஷ்டியை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? நம்முடைய வாழ்க்கையில வளம் பெறுவதற்கு, முன்னேறுவதற்கு, நம்முடைய தொழிலை பெருக்கிக் கொள்வதற்கு, நம்முடைய பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஏன் நாம் எத்தனையோ பேர் யோசிக்கிறார்கள், அவர்கள் வளம் பெறுகிறார்கள். இதோ பாருங்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான், உங்களுக்கு அறிவு ஞானம் வேணுமா, இல்லை செல்வம் வேணுமா, இல்லை பதவி பட்டம் வேணுமா என்று கேட்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், எனக்கு செல்வம் வேண்டியதில்லை, ஆட்சி அதிகாரம் பதவி பட்டமெல்லாம் வேண்டியதில்லை, எனக்கு அறிவு ஞானம்தான் வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அறிவு ஞானத்தை கொடுத்தான். அந்த அறிவு ஞானத்தை வைத்துத்தான் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராகவும் திகழ்ந்தார்கள். அதே போன்று அவர்கள் உலகத்தையே அவர்கள் ஆட்சி செய்கின்ற அந்த ஆளுமை திறமையும் பெற்றார்கள் நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனிடத்தில் அறிவு ஞானம் இருந்தால் போதும், அவனுக்கு எல்லா வகையான சிறப்புகளும் கிடைத்துவிடும். அந்த சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதோ இறுதியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பெத்த மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இருவர் ஒரு கேஸை கொண்டு வருகிறார்கள். என்ன கேஸ்? ஒருவர் விவசாயி, ஒருவர் ஆட்டுப்பண்ணை வைத்திருக்கக்கூடியவர். விவசாயி என்ன செய்கிறார்? புகார் சொல்லுகிறார், இதோ ஆட்டுப்பண்ணை வைத்திருக்கிறாரே, இவருடைய ஆடுகள் எல்லாம் எங்களுடைய விவசாய நிலத்திலே உள்ளே புகுந்து விவசாய நிலத்தை அழித்து விட்டது, எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டது. நாங்கள் திராட்சை தோட்டம் தயார் பண்ணியிருந்தோம், அத்தனை திராட்சையும் போய்விட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள், அப்படியா, இதற்கு ஒரே தீர்ப்பு என்னவென்று கேட்டால், இந்த ஆட்டு பண்ணைக்காரருடைய இந்த ஆடுகள் எல்லாம் உங்களுக்கு சொந்தம், ஆடுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தீர்வு செய்து விட்டார்கள். அதாவது ஆட்டு பண்ணை வைத்திருக்கக்கூடியவர் அந்த ஆடுகள் எல்லாமே விவசாயி புகார் சொல்கிறார், எங்களுடைய விவசாய நிலத்தை துவம்சம் செய்து விட்டன, இங்க இருக்கக்கூடிய கனி வகைகள் எல்லாம் தின்று விட்டன, மென்று விட்டன, எங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டமாகிவிட்டது என்று சொன்னபோது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள், இந்த எல்லா ஆடுகளும் உங்களுக்கு சொந்தம், தீர்ப்பு முடிந்து விட்டது. அந்த இருவரும் திரும்பி வருகிறார்கள். வாதி பிரதிவாதி இருவரும் திரும்பி வருகிற போது நடுவிலே சுலைமான் நபி நிற்கிறார்கள். அவர்களுக்கு அப்போது 11 வயசு தான், இஹ்தா அஷரசனா, 11 வயசு தான். சுலைமான் நபி அந்த இருவரையும் பார்த்து கேட்டார்கள், எங்கள் தந்தை உங்களுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணார் என்று கேட்டார்கள்.
சொன்னார்கள், இருவரும் பதில் சொன்னார்கள். இந்த பதிலை விட நான் ஒரு பதில் வைத்திருக்கிறேன், அது மிகவும் சிறந்த பதில் என்று சொன்னார். கைரு ஹாதா அர்ஃபக் பில் ஃபரீகைன், உங்கள் இருவருக்கும் தோதுவான ஒரு பதில் என்னிடத்துல இருக்கிறது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்னிடத்தில் இருக்கிறது என்று மகன் கூறுகிறார். மகன் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மகன். உடனே அந்த இருவரும் தாவூத் நபி இடத்துல சென்றார்கள். இந்த மாதிரி உங்களுடைய பையன் சுலைமான் நபி இப்படி சொல்றாரு, இதை விட ஒரு நல்ல தீர்ப்பு இருக்குது, உகந்த தீர்ப்பு இருக்குது, ஏற்ற தீர்ப்பு இருக்குன்னு சொல்றாரு, கூப்பிடுங்க வர. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டாங்க. அவங்க வந்தாங்க. நீ என்னப்பா சொல்ற? சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை, இந்த ஆடுகளை எல்லாம் நீங்க யார்கிட்ட கொடுங்க, இந்த விவசாயிட்ட கொடுங்க. நல்லா கவனிக்க, இந்த விவசாயிட்ட கொடுங்க. அந்த விவசாயி ஏற்கனவே அவர் திராட்சை தோட்டம் செய்திருந்தாரு. நல்ல கொல கொலையா தொங்குச்சு அந்த திராட்சை இதெல்லாம். இவர் என்ன செய்வார், அந்த விவசாயி அந்த ஆடுகளை கொஞ்ச காலம் வைத்திருப்பார், தன்னுடைய கஸ்டடியில வைத்திருப்பார். வைத்து அதுல கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் எல்லாம் பெற்று கொண்டிருப்பார். அதுல பால் கறந்து சாப்பிடுவாரு, அதனுடைய அந்த முடிகள் ரோமங்கள் இருக்கிற அந்த ரோமங்களை எல்லாம் கம்பளி சால்வை செய்யறதுக்கு தயார் பண்ணிக்கிடுவாரு, இப்படி பயன்படுத்துவாரு. நீங்க என்ன செய்றீங்க, இந்த ஆட்டுக்கு சொந்த ஆடுகள்லாம் இவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டு போச்சு, விவசாயத்துல ஒப்படைக்கப்பட்டு போச்சுங்களா? நீங்க அந்த விவசாய இடத்துல, நீங்க அந்த ஆட்டுக்கார இடத்துல அந்த நிலத்தை ஒப்படைங்க. அவருடைய நிலத்தை நீங்க ஒப்படைச்சீங்கன்னா அவர் என்ன செய்வாரு, அந்த நிலத்தை வந்து பயிரிடுவார். திராட்சை தோட்டமாக உருவாக்கி அவர் பயிரிடுவார். நல்லா பயிரிட்டு இன்றைக்கு, அதாவது நேற்று அந்த ஆடுகள் அந்த திராட்சை பழங்களை சாப்பிடுகிற வரையும் எப்படி அந்த தோட்டம் வந்து செழிப்பா இருந்ததோ அந்த செழிப்பான நிலைமை வருகின்ற வரையும் அவர் பயிரிட்டுக்கிட்டு இருப்பார். அது வரையும் அந்த ஆடுகள் வந்து தோட்டக்கார இடத்துல இருக்கணும். நல்லா கவனிக்கணும், தோட்டக்கார இடத்துல இருக்கணும். நல்ல செழிப்பானதுக்கு பின்னாடி, அதற்கு பின்னாடி என்ன செய்வாரு, இந்த தோட்டக்காரர் வந்து ஆடுகளை ஆட்டுக்கு சொந்தக்காரத்துல ஒப்படைச்சிருவாரு, தோட்டத்தை வந்து தோட்டத்துக்காரர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாரு. இதுதான் தீர்ப்புன்னு சொன்னாங்க சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஆட்டு பண்ணக்காரரிடத்துல தோட்டத்தை ஒப்படைச்சிருவாரு, அந்த ஆட்டு பண்ணக்காரர் தோட்டத்தை தோட்டக்காரர்கிட்ட ஒப்படைச்சிருவார். இதுதான் வந்து அருஃபக்கான தீர்ப்புன்னு சொல்லி சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இது ரெண்டு பேருக்கு நியாயமான ஒரு தீர்ப்பா இருக்குது, இதுதான் சரி. ஏன்னா அவருக்கும் நஷ்டம் இல்லை, இந்த ஆடுகளும் இவரை விட்டு போயிடலை. இந்த ஆடுகளை வச்சு கொஞ்ச காலம் இவர் வந்து அனுபவிச்சுக்கிறார். காரணம், இப்ப அனுபவிக்க முடியல, அந்த பழங்களை பழத்தோட்டத்தை வச்சு அனுபவிக்க முடியல, அனுபவிச்சுக்கிறாரு. அதுல வறட்சி ஏற்பட்டிருக்கும். கடைசியில ஆட்டுக்காரருக்கு தானே, அந்த ஆட்டு பண்ணைக்காரருக்கு தானே அதெல்லாம் சென்று சேரப்போகிறது. எனவே அல் கலா மா கமா குல்தன்னு சொல்லிட்டாங்க. 11 வயசு ஒரு பாலகர் சொல்லுகின்ற அந்த தீர்ப்பு இருக்கிறதே, அவருடைய தந்தையின் தீர்ப்பை விட ஒரு உகந்த தீர்ப்பாக ஆகிவிட்டது. ஹக்கம பிஹி கமா கால சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாலா நபியினா அஃதுல் சலவாத் வ அஸ்கா தஸ்லீம் என்று இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறார்கள். இந்த சம்பவம் குர்ஆனிலே உள்ள ஒரு வசனத்தை அடிப்படையாக வைத்துண்டான ஒரு சம்பவம். இது வந்து ஒரு கற்பனை சம்பவம் அல்ல, மாறாக குர்ஆனிலே நபி தாவூத், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் நாம் ஹிக்மத்தை தந்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வசனத்துக்கு ஏற்ப உண்டான ஒரு சம்பவம். இப்படியெல்லாம் நம்முடைய இறை தூதர்களே சிறந்த அறிவாளிகளாக, புத்திசாலிகளாக, ஞானிகளாக, ஆற்றல் ஆளுமை திறன் படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிற போது நமக்கு இதெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டுகள். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த அறிவை, இந்த ஞானத்தை, இந்த ஆற்றலை நாம் பயன்படுத்தி நாம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு நல்ல மனப்பாட சக்தி, குர்ஆன் மனப்பாடம் பண்ணோம் என்றாலும் மனப்பாட சக்தி அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். அதே போன்று எதெல்லாம் மனப்பாடம் பண்ணுகிறாலோ நம்முடைய அறிவு அப்படியே பட்டை தீட்டப்படும். பட்டை தீட்டி அது பிரகாசிக்க ஆரம்பித்து விடும். மூளை முடங்கி போயிருக்கக்கூடாது, நம்முடைய அறிவு முடங்கி போயிருக்கக்கூடாது. முடங்கி போயிருந்தால்தான் அந்த அறிவை அல்லாஹ் எந்த உயர்ந்த நோக்கத்துக்கு படைத்தானோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போய்விடும் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இன்ன ஃபீ தாலிக்கல் ஆயாத்தின் உலின்னுகா என்கிறான். அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். இதுல நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது யாருக்கு? அறிவாளிகளுக்கு என்று சொல்கிறார். நாம் எல்லோரும் அறிவாளிகளாக திகழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோர்கள், நாதாக்கள், சிறந்த சிந்தனையாளர்கள் கூட்டத்திலே நம்ம எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.